அஸ்வெசும முதல் கட்டத்தில் விண்ணப்பிக்க தவறிய குடும்பங்களுக்கு கடந்த பெப்ரவரி மாதம் விண்ணப்பங்கள் கோரப்பட்டு சுமார் நான்கு இலட்சத்து ஐம்பது ஆயிரத்துக்கும் அதிகமான புதிய விண்ணப்பதாரர்கள் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்துள்ள நிலையில் இரண்டாம் கட்டம் தொடர்பான கணக்கெடுப்பு ஜூலை முப்பத்தோராம் திகதி நிறைவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்வெசும இரண்டாம் கட்ட பணிகள் முடிவடைந்தவுடன் முதல் கட்டமாக அஸ்வெசும பெறும் பயனாளிகளின் தரவுகள் உடனடியாக புதுப்பிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. புதிய பெயர் பட்டியல் எப்போது வெளியிடப்படும்? இரண்டாம் கட்ட கொடுப்பனவு எத்தனை வருடங்களுக்கு வழங்கப்படும்? வாருங்கள் பார்க்கலாம். நுவரெலியா மற்றும் பதுளை மாவட்டங்களில் இருந்து மாவட்ட மட்டத்தில் அதிகளவான விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கணக்கெடுப்புக்கான ஒவ்வொரு விண்ணப்பத்தின் தகவல் சேகரிப்பும் மென்பொருளின் ஊடாக மேற்கொள்ளப்படுவதாகவும் நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்தார். கணக்கெடுப்பு அலுவலரால் தகவல் கட்டமைக்கப்பட்ட பின்னர் அனைத்து பிரதேச செயலாளர்களும் கிராம உத்தியோகத்தர் பிரிவு ரீதியில் விண்ணப்பதாரர்களின் முழுமையான விவரங்களை கண்காணிக்க முடியும். கணக்கெடுப்பின் முடிவில் அந்தந்த குடும்பங்களின் தகவல்கள் தேர்வுக் குழுக்களால் கண்காணிக்கப்படுகின்றன. தேர்வுக் குழுக்கள் கணக்கெடுத்து குடும்பத்தின் தகவலை கண்காணித்து தெரிவு அளவுகோல்களின் கணக்கீட்டை அங்கீகரிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். இவ்வாறு தெரிவு அளவுகோல்கள் கணக்கிடப்பட்ட பின்னர் வறுமையை கணக்கிடுவதற்கு ஒரு மதிப்பெண் வழங்கப்படுகிறது. மேலும் இது கல்வி, சுகாதாரம், பொருளாதார நிலை, சொத்துகள், வீட்டு நிலைமை மற்றும் குடும்ப புள்ளி விவரங்கள் ஆகிய ஆறு பரிமாணங்களில் விஞ்ஞான ரீதியில் முன்னெடுக்கப்படுகிறது. பின்னர் தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் தயாரிக்கப்படும். அதன்பின் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு ஏற்கனவே உள்ள ஆட்சேபனைகளை கருத்தில் கொண்டு அதற்கான நீக்கம் இருந்தால் அவையும் செய்யப்பட்டு நிவாரணம் பெறும் பயனாளிகள் தேர்வு செய்யப்படவுள்ளனர். தற்போது முதற்கட்ட நிவாரணத்தின் கீழ் சுமார் பதினெட்டு இலட்சம் பயனாளிகளுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நன்மை நான்கு வகைகளின் கீழ் வழங்கப்படுவதுடன் இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய பிரிவினருக்கு மாதாந்திர கொடுப்பனவாக ஐயாயிரம் ரூபாவும் வழங்கப்படுகிறது. ஏழை பிரிவினருக்கு மாதாந்த உதவித்தொகையாக எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயும், அதிக ஏழை பிரிவினருக்கு மாதாந்த உதவித்தொகையாக பதினைந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். எவ்வாறாயினும் இடைநிலை மற்றும் பாதிக்கப்படக்கூடிய இரண்டு பிரிவுகளுக்கு வழங்கப்பட்ட நிவாரணப் பலன்கள் இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் திகதியுடன் முடிவடைய உள்ளதுடன் அந்த இரண்டு வகைகளின் கீழ் சுமார் எட்டு லட்சம் பயனாளிகள் ஏற்கனவே பலன்களை பெற்று வருகின்றனர்.
மேலும் ஊனமுற்றோர், முதியவர்கள் மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கு வழமை போல் வழங்கும் கொடுப்பனவுகளும் வழங்கப்படுகின்றன.